தமிழ்நாட்டுல மிகவும் அழகான ஏழு அரண்மனை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏழாவதாக திருமலை நாயக்கர் மஹால். இது மதுரையில ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு திருமலை நாயக்கரால் கட்டப்பட்டிருக்கு. ஆறாவதாக பத்மநாபபுரம் அரண்மனை. இது கன்னியாகுமரி மாவட்டத்துல பதினாறாம் நூற்றாண்டு ரவிவர்ம குலசேகர பெருமாள் என்பவரால் கட்டப்பட்டிருக்கு. ஐந்தாவதாக கானாடு காத்தான் அரண்மனை. இது சிவகங்கை மாவட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அண்ணாமலை செட்டியார் என்பவரால் கட்டப்பட்டிருக்கு. நான்காவதாக ஃபெர்ன் ஹில்ஸ் அரண்மனை. இது ஊட்டியில ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு மைசூர் மகாராஜாவால கட்டப்பட்டிருக்கு. மூன்றாவதாக தஞ்சை மராத்திய அரண்மனை. மராத்திய மன்னர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்குல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆட்சி செய்யும் போது இந்த அரண்மனை கட்டியிருக்காங்க. இரண்டாவதாக தொண்டைமான் அரண்மனை. இது புதுக்கோட்டை மாவட்டத்துல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ராஜ ராஜகோபால தொண்டைமான் என்பவரால் கட்டப்பட்டிருக்கு. முதலிடத்துல சிவகங்கை அரண்மனை. இது சிவகங்கையில் இருக்கு. இந்த அரண்மனையோட அரசிகள் தான் வேலு நாச்சியார் மற்றும் வெள்ளச்சி நாச்சியார்.